அரசியல் தீர்வு விடயத்திலே, தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்வு விடயத்திலே நாங்கள் ஏமாற்றப்பட்டு விடுவோமா என்ற ஒரு ஆதங்கம் இன்று உருவாகி கொண்டிருக்கின்றது, உங்களுக்கு தெரியும். அதிலே கூட பேரினவாத கட்சிகள், இன்று தேசிய அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற கட்சிகள் ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கலாம் அல்லது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியாக இருக்கலாம். இந்த விடயத்திலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு வருகின்ற பொழுது அவர்கள் விரும்பியோ விரும்பியாமலோ இந்த தேசிய அரசாங்கத்தினுடைய தலைவர்கள் எடுக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்தந்த கட்சிகளுக்குள்ளே இருக்கின்ற மிகவும் மோசமான பேரினவாத சக்திகள் அங்கே முளைத்தெழத்தான் செய்கின்றன. கூட்டு எதிர்கட்சியிலே இருக்கின்றவர்கள் ஒருபுறம் இருந்தாலும் கூட தற்பொழுது தேசிய அரசாங்கத்திலே அங்கம் வகிக்கின்ற கட்சிகளினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம் அல்லது அந்த கட்சிகளுடைய பேரினவாதத்தின் பால் தூண்டப்படுகின்ற உறுப்பினர்களாக இருக்கலாம். நிச்சயமாக எங்களுக்கு ஒரு அரசியல் அமைப்பு ரீதியாக ஒரு தீர்வு திட்டம் உருவாகின்ற பொழுது அதற்கு தடை போடுவதற்கு அவர்கள் தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய கட்சிகளுக்குள்ளே இருந்து கூட நாங்கள் இந்த அரசியலமைப்பு திருத்தத்தினை ஆதரிப்பதா இல்லையா, தேசிய அரசாங்கத்தோடு நாங்கள் இணைந்து செல்கின்றோம் என்பதற்காக இந்த எங்களால் தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத அல்லது கடந்த கால தமிழ் மக்களுடைய தியாகங்களுக்கு, தமிழ் மக்களுடைய இழப்புகளுக்கு நாங்கள் ஈடாக எந்த ஒரு தீர்வு திட்டமும் தர மறுக்கப்படுகின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே நாங்கள் எங்களுக்காக ஒற்றுமையாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்றுபட்டு இந்த பேரினவாத கட்சிகளுடைய அல்லது பேரினவாத சக்திகள் போல் நாங்களும் பிளவுபட்டு விடுவோமா? தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே இருக்கின்ற சில கட்சிகள் அல்லது சில கட்சிகளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குள்ளேயே பிளவு வருமா என்ற ஒரு சந்தேகம், ஏக்கம் எம்மவர் மத்தியிலே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதற்கும் அரசாங்கம் அதை செய்வதற்கும் தயாராகத்தான் இந்த தேசிய அரசாங்கம் செயல்படக்கூடலாம். தமிழ் மக்களுக்குரிய நிரந்தரமான இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வு தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த தீர்வு விடயத்திலேயும் ஒற்றுமையாக செயல்பட்டே ஆக வேண்டும்.